ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வீடியோ நம்ம சேனலில் போட்டு ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். லாங் வீடியோ வந்துட்டு 10 நாளைக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, வீடியோஸ் போட முடியலங்க. கொஞ்சம் பாப்பாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு ஒன்றும் உடம்பு வீடியோ போட முடியல. இப்போ தியா பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்க்குறீங்களா? கீழே படுத்துக்கிட்டே ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க. நேக்கா வந்து சேர்ல ஏறுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருங்க. ஏய், இங்க பாருடா குட்டி பாப்பா. இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாரு, இங்க இரு. ஏன் பாப்பா, இங்க இரு, இங்க பாரு. பார்த்து பிடிச்சிக்கோ. பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய் சொல்லு, பாய் சொல்லு. நான் எதுவுமே பண்ணல. இங்க பாரு, பாய் சொல்லுப்பா. ஏய், பார்த்து. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் வந்து, இது மாதிரி தாங்க ஏதாச்சும் ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறது. என் காதை பிடிச்சா அதுக்கு ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. ஏய். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளையிலிருந்து வீடியோ வரும். எல்லாம் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்க. இதை சொல்லிட்டு போகலாம்னு ஒரு குட்டி வீடியோ. வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுறது ட்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இப்படியே சேனலை விட்டுறக்கூடாது. வாட்ச் ஹவர்லாம் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகிட்டே வருது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்கிறா. பாய் பாய் சொல்லு. கீழே விழுந்துடாதா. பாய் பாய் சொல்லுப்பா. சரி. காதை பிடிக்க நீ வரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்க.